உயிர் போக கத்திட்டு இருக்கு பாவம், அதுக்கு ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி ஒரு 89 ரூபா கட்டுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்ல மனசுல தோணுச்சுன்னா கட்டலாம், அவ்வளோதான். நாளைக்கு எப்போ காலை நைட் நாளைக்கு 11 ஓ கிளாக் வரேன்டா தம்பி, வந்துருபிலா? நைட்டு 11 ஓ கிளாக்கே லைவ் போட்டுக்குவோம். ஏன்னா ரெகுலராக நம்ம அதே டைம் ஆக்கிடுவோம் நம்ம. பில்லா ஓகேக்கா, ஓகே ஓகே பில்லா, நாளைக்கு வந்துரு ஓகேவா? பாய் பாப்பா, குட் நைட்டு, பாய் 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 அண்ணா, குட் நைட் அண்ணா, thank you அண்ணா. பெரம்பலூர்காரங்க எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. மெம்பர்ஷிப் போடுங்கப்பா, நானே கேட்டுகிட்டே இருக்கேன் கோகுல் ப்ரோ, மெம்பர்ஷிப்பே யாரும் போட மாட்டேங்கிறாங்க. அப்படி 89 ரூபா கட்டினா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா ஏதோ சொல்லுவாங்க, ரோட்டில் வந்து ஆடு நடக்கும், மாடு நடக்கும், கோழி நடக்கும். மெம்பர்ஷிப்பில் என்ன நடக்கும்? தூக்கம் வரல சிஸ்டர், I am back. அப்படிங்களா? இருங்க, நம்ம லைவ் முடிச்சுருவோம், முடிச்சுட்டே தூங்குங்க. நாளைக்கு 11 ஓ கிளாக் லைவ் வந்துருங்க. அது நிறைய பேர் பழகி வச்சுருக்காங்க, மெம்பர்ஷிப் போட்டால் அங்கே வந்து பேடாக வந்து லைவ்ல வந்து நடக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து தப்பு பண்ணி வச்சு தப்பாக பேசி வச்சுருக்காங்க. அதனாலேயே வந்து டீசெண்டாக லைவ் போடுறவங்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் போயிருக்கு. இப்போ tomorrow membership join. Thank you thank you Jayakumar bro. நிஜமாலுமே டீசெண்டாக உட்காந்து லைவ் போடுறவங்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் போயிருக்கு. இப்போ அந்த மாரி லைவ் போடுறவங்களே இப்போ நம்ம வந்து அவங்களோட நம்மளையும் சேர்த்துட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் லைவ் போடுறப்ப எல்லாமே டீசெண்டாக உட்காந்து ஒரு பேட் வேர்ட்ஸை கூட பார்க்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு டெலீட் பண்ணிவிட்டு கரெக்டாக லைவ் போட்டுட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் அப்படியே லைவ் போடுறது ரொம்ப பேடாக லைவ் போயிட்டுருக்கு. இவனுங்களாம் அங்கே போக மாட்டேங்கிறானுங்க. நம்ம டீசெண்டாக லைவ் போடுறது தான் வந்து வந்து பேட் கமெண்ட்டை போட்டு நம்மள டென்ஷன் படுத்திட்டு இருக்கானுங்க. ஓகே சிஸ்டர், 11 ஓ கிளாக் ஷார்ப்பாக வந்துடுவேன் கண்டிப்பாக. நாளைக்கு 11 மணிக்கு லைவ் போட்டுருவோம், ஓகேங்களா? ரெகுலராக நம்ம 11 ஓ கிளாக் லைவ் போட்டுருவோம், சரிங்களா? ஜே ஜே சூர்யா என்ன போட்டீங்கன்னு எனக்கு தெரியல, என்ன message? Last 5 minutes live கரெக்டாக, ஏன்னா 1.5 மணி நேரம் நான் லைவ் போட்டு ஆக போகுது. Okay sister, okay Gokul bro, okay okay. பாருங்க, நான் வந்து கரெக்டாக 1 மணி நேரம் லைவ் போட்டு முடிச்சாலும் பார்த்தேன். இப்போ நல்லா பேசிட்டே இருந்தா மணி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு லைவே. ஒரு 5 நிமிஷம் முடிச்சோன்னா 1.5 மணி நேரம் கரெக்டாக கம்ப்ளீட். நான் ஒன்றும் தப்பாக கேட்கல, நானும் தப்பாக சொல்லி என்ன நடக்கும்னு கேட்டப்பா அதை தப்பாக நானும் சொல்கிறேன். விஜயகுமார் ப்ரோ, யாரையும் நம்ம தப்பாக சொல்ல, கேட்குற முறையை பொறுத்து இருக்கு. அதான் சொல்கிறல, மெம்பர்ஷிப்பை வந்து தப்பாக்கி வச்சுருக்காங்க.
நீங்கள் ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க, லைவை முடிச்சிடலாம். I done my like. Thank you Regina, thank you, thank you, தேங்க்யூப்பா, நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ரெஜினா? உங்களோட ஃபேவரட் ஹீரோ கேட்டல சிஸ்டர், அப்போ நீங்கள் என்கிட்ட கேட்கணும்ல சிஸ்டர். ஆமாம் சொல்லுங்கள் கோகுல் ப்ரோ. தோனின்னு போட்டிருக்கீங்க, அதனால் நினச்சிட்டேன் நான். சொல்லுங்கள், யார் உங்கள் ஃபேவரேட்டு? உங்கள் லைவ் ஷீ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, all the best. Thank you, thank you Jayakumar bro. Membership வந்தால் என்ன காட்டுவீங்க? இப்போ நான் என்ன காட்டிகிட்டு இருக்கேன், அதை தான் மெம்பர்ஷிப்லேயே காட்டுவேன். உட்காந்தானே பேசிகிட்டு இருக்கேன், அதே மாதிரி தான் மெம்பர்ஷிப்லேயே உட்காந்தா பேசிகிட்டு இருப்போம். அதான் நிறைய கெடுத்து வச்சிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. யூடியூப்னாவே வந்து ஒரு பெருமையாக தான் நினைப்பாங்க. இப்போ வந்து எல்லாத்தோட சேர்ந்து இதுவும் ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க. கிரிக்கெட்டில் தோனி, அப்படியா? கிரிக்கெட்டில் தோனி, ஓகே. எங்க சரிதா மேடத்தை பார்த்த மாதிரி. ஐயோ, இதை யாரோ சொல்லுவாங்க, அது யாருன்னு தெரில. யாரோ ஒருத்தவங்க சரிதா சரிதாம்பாங்க. எனக்கு அப்போ வரவங்க இந்த மாதிரி யாரோ சொல்கிறாங்க. I am big fan of Ajith Kumar sis. அப்படியா? சூப்பர் சூப்பர், தலை சூப்பர் தான். எனக்கு டவர் குறைஞ்சிருச்சு. ஓகே நண்பர்களே, நாளைக்கு 11 மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம், ஓகேவா? வெற்றி ப்ரோ ஓகே. எனக்கு வந்து சார்ஜ் குறைஞ்சிருச்சு, ஓகேவா? 10% வந்துருச்சு. பெரம்பலூருக்கு பெருமையாக இருக்கா? அப்படியா? நன்றி, thank you, thank you Jayakumar bro. Vetri bro hi, hi bro. சீக்கிரம் பேசி முடிங்க, ஏன்னா எனக்கு 10 பாயிண்ட் வந்துருச்சு, வார்னிங் வந்துருச்சு.